சார் வணக்கம் சார், Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா எப்படியா நச்சுக்குதா? நேரத்தில் ஒரே கோட்டு மாயமாகுது. இதே நம்ம என்னது பெரம்பலூர் கல்யாணத்துக்கு கண்ணன் சொல்லிட்டார். கல்யாணத்துக்கு அப்போ வாங்கி போடுறதுக்கு கருப்பு கலர் கோட்டு இது. சரி போட்டு பாக்கலான்னு போட்டோம். பாருங்கள், இன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோயிலுக்கு கிளம்புறோம். எல்லாருமே அன்னதானம்லாம் பண்ணிட்டு வரலான்னு ஆசைப்பட்றோம். கொண்டு வருவோம். அதுக்கு ஒரு 4 வண்டி வந்துச்சு. அந்த 4 வண்டி வீடியோ போட்டு போனால் நைட்டு ஃபுல்லாக பார்ப்பீங்க. பார்த்துட்டு நாளைக்கு காலைல யாராக வரோம் வருவாங்க ஜனங்க. பார்த்துட்டு பண்ணுறேன். ஒரு சில முக்கியமான விஷயமும் சொல்கிறேன். ரெண்டாவது வந்து சாயங்காலமும் வந்து லாஸ்ட் ஒரு வீடியோவும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். எல்லாம் நம்ம வீட்டுக்கு தேவையான முக்கியமான விஷயம்லாம் சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுங்க. அது மாதிரி வண்டி பற்றி சொல்கிறேன் பாருங்கள். 2005 மாடலு, ஓனர் 10 ரூபா, 2 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் தான் எடுக்கணும். கம்மி கம்மியாக கொடுக்க போகிற வண்டியில் அசத்தல் வேலை தான் எல்லாமே. என்ன தெரியல, உங்களுக்கு எல்லாரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். எனக்கு சும்மாக்கிறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரையோ நான் கார் வாங்கி கொடுத்து அழகுப்படுத்துறேனாக்கா என்னை இவ்வளோ அழகுப்படுத்துகிறா பெரிய விஷயம் சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். வாட்ச் வாங்கி கொடுக்குது என்னமோ, நம்ம ஜாகிர் ஹுசேனுக்கு குத்துக்கள் வாங்கி கொடுக்குது என்னமோ, ஸ்டிக்கர் வாங்கி கொடுத்து என்னென்ன பண்ணுறீங்கண்ணா ரொம்ப சந்தோஷமாக பாருங்கள். அருமையான வண்டி பாருங்கள், நச்சு நல்லாயிருக்கும். 2005 மாடலு, 6 ரிஜிஸ்ட்ரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். கஸ்டமர் 2.50 சொல்கிறாங்க. 2.50 கிடையாது, 2.25 கிடையாது, 2.10 கிடையாது, 2 ரூபாய் கிடையாது, 1,90,000 கிடையாது, 1.80 கிடையாது. வெறும் 1,75,000 நான் தர்றேங்க. யாருன்னா கொடுத்துட்டுமாங்க. 1,75,000 டவேரா பாருங்க. சூப்பர் வண்டி, டீசல் வண்டி, 18 கொடுக்கும் மைலேஜ். அடுத்து பாருங்க, ஃபோர்டு ஃபியஸ்டா 2005 மாடல், ஒரே ஓனர். கஸ்டமரு 3 ரூபா கேட்டு 2.75 கேட்குறாங்க. 2,000 ரூபாய் சொல்லி 2.45 சொல்லி 2.35க்கு நான் தர்றேங்க. நீங்கள் வர்றீங்க. டீசல் அட்டகாசமாக பாருங்க. 15 ஒரே ஓனர், 2.35க்கு யாருன்னா கொடுத்துட்டு பார்க்கலாம். அருமையான டீசல் வண்டி. அடுத்து பாருங்க, குவாலிஸ் நிறைய பேர் கேட்டீங்க. 2002, 2028 வரையும் பேப்பர் கரண்ட்டு, வண்டி நச்சுன்னு இருக்கும். கஸ்டமர் 2.25 ரூபா கேட்டு 2 ரூபாய் கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி தரவாங்க. அடுத்து பாருங்க, டாடா விஞ்சரு. டாடா விஞ்சரில் பார்த்தீங்கன்னாக்கா 2012 மாடல், 13 ரிஜிஸ்டர், 2 ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா கஸ்டமர் 2.25 ரூபா கேட்டாங்க. 2.25 கிடையாது, 2 ரூபாய் கிடையாது, 1,90,000 கிடையாது, ஒரு ரூபா 1,80,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். உள்ள இன்ட்டில் காமிச்சிடும், முதல்ல இன்ட்டில் காமிச்சு. சூப்பரான வண்டி சார், நல்லா பாருங்க வண்டிங்க. டாடா விஞ்சரு இந்த வியாபாரத்துக்கெல்லாம் அருமையாக வண்டி. 4 டயரு, சஸ்பென்சரு பாருங்க வீடு.
நல்லாயிருக்கும் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் நல்லாயிருக்கும். 4 டயர் நல்லாயிருக்கும் வண்டி. ஒரு சர்ச்சு ஃபாஸ்ட் வண்டி. அருமையான வண்டி பாருங்கள். அதுவும் ஃபோர்டு பேஸ்ட்டாக பாருங்கள். இதுவும் சூப்பராக வண்டி. 15 மாடல், சிங்கிள் ஓனரு, டீசல் வண்டி. லிட்டருக்கு 20 வரும் மைலேஜ். 85,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி சார். இது வந்து 73,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிக்குது வண்டி. இந்த டவேரா பாருங்கள், நல்லாயிருக்கும் வண்டி. 1,75,000க்கு யாரும் தயவுசெய்து குறைச்சிடாதீங்க. நான் சுகுராக தான் எல்லோரும் கொடுக்குற வண்டிங்கள ரொம்ப ஃபில்டரும் பண்ண முடியாது அவங்கள. பாஸ் பண்ணு பாருங்கள். அருமையான வண்டி நிறையா இருக்குது வண்டி. வந்து பாருங்கள், எடுத்து கொடுத்துட்றேன். இன்றைக்கி எல்லோரும் போய் திருத்தணி முருகனை போய் வேண்டிட்டு வரேன். எனக்கு ஆசை, இந்த கடையை ஓப்பன் பண்ணிட்ட பிறகு கிட்ட கொத்துற இது பண்ணுறதுக்குள்ளே திருத்தணி கோயிலுக்கு ஒரு அன்னதானம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2 ட்ரம்மு சாப்பாடு செய்து வச்சுருக்கிறேன். எல்லாம் புளி சாதம், லெமன் சாதம், அது வெஜ்ஜு சாதம் செய்து வச்சுருக்கிறேன். அப்படியே போய் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார். நல்லா இருக்கு சார். உங்களுக்கும் வேண்டின்னு தான் அது கொடுக்க போகிறதே. நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், நிறைய பேர் கார் வாங்கணும்னு சொல்லிட்டு. இதை சொல்கிறத விட ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள். தயவுசெய்து சொல்கிறேன் பாருங்கள், யாரும் வந்து கடனை வாங்காதீங்க. கடனை வாங்குறதா இருந்தாலும் எல்லாம் கடனை வாங்காதெல்லாம் இருக்க மாட்டாங்க. கடனை வாங்குங்க, அளவுக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்காதீங்க. அதாவது நாய் இருக்கும், நாயில் பார்த்தீங்கன்னா உனி ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? நாய் உனியும் ஃபைனான்ஸும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அதாவது நாய் செத்து போனால் கூட அந்த உனி விடாது, அது ஒட்டின்னு இருக்கும். அது மாதிரி தான் இந்த வார பாயிண்ட்ஸு, வார தண்டல் பாயிண்ட்ஸ்லாம் கட்டுறாங்க பாருங்கள். அதெல்லாம் கொஞ்சம் அளவு கம்பெனிங்க எல்லாருக்குமே. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த தள்ளு வண்டி வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டெய்லியும் 10 10 ரூபா, 10,000 ரூபாய்க்கா 100 ரூபாய் 200 ரூபாய்லாம் கட்டுவாங்க. நான் பார்த்துக்கிறேன், என் அனுபவத்தில் சொல்கிறேன். நான் அது மேலே வாங்கி ரொட்டேஷன் பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு இடத்துல வாங்கி மாமலா கட்ட பாரு, அது என்ன பண்ணும், இன்னொரு இடத்துல போய் வாங்குவோம், இன்னொரு 10,000 ரூபாய், இன்னொரு 10,000 ரூபாய் வாங்குவோம், இன்னொரு 10,000 இன்னொருத்தர் வாங்குவோம். அது மாதிரி ரொட்டேஷன் வியாபாரம் வந்து விஷயம் பண்ணாதீங்க. நம்ம நல்லா நாணயமாக கட்டணும், நல்லா கட்டின்னு வருவோம். 4 இடத்துல ஃபைனான்ஸ் வாங்கிட்டா 4 இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 3 இடத்துல கரெக்டாக கட்டின்னு வருவோம். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து 10,000 ரூபாய்க்கு 9,000 கட்டிட்டு போய் 1,000 ரூபா கட்டணும். 1,000 ரூபா கட்டினா நம்ம 10,000 வரணும். ஆனால் நம்ம கூட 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 கிராமம் பாருங்க, இவனை வாழவே விட மாட்டான் எவனுமே. என்ன பண்ண தெரியுமா, இவன் 4 இடத்துல ஃபைனான்ஸ் வாங்கிக்கிறான், அவன் கட்ட மாட்டான், அவனுக்கு கொடுக்காதுன்னுவான். நம்ம ரொட்டேஷனை கட் ஆகிடும். அவன் சொன்னவொன்னே போய் அவன் கொடுக்க மாட்டான். நம்ம எதுவும் பண்ண முடியாது. தயவுசெய்து சொல்கிறேன், ஃபைனான்ஸை வாங்காதீங்க, வாங்குங்க, அளவாக வாங்கின்னு பண்ணுங்க. நிறைய கடனை வாங்காதீங்க. எனக்கு நடந்த சோகத்தை சொல்கிறேன் நான். கிட்டத்தட்ட சீட்டுங்களை போட்டு ஃபைனான்ஸ் வாங்கி எவ்வளோ கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட நான் டெத் ஆகிற கண்டிஷனில் எழுதியே வச்சுட்டு நான் அந்த அளவுக்கு நிலைமை ஆகிட்டேன். அதனால் இன்றைக்கி இந்த அளவுக்கு வாழ்க்கை கிடைக்கிறானாக்கா நான் இப்போல்லாம் கடந்து வந்த பார்த்தீங்கன்னா சொல்லுன்னு வரேன். அதனால் சொல்கிறேன், தயவுசெய்து கடனை வாங்காதீங்க. நாயாவது உயிரோடு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உனி ஒட்டின்னு இருக்கும். ஆனால் நாய் செத்து போனாலும் அந்த உனி உடையே விடாது. அதுமாதிரி தான் ஃபைனான்ஸும் நாய் உனியும் ஒன்றுன்னு வாங்கும். அதனால் உஷாராக இருங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, அளவாக போட்டு அளவாக கொடுத்து வாழுங்க, வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை சார். அருமையான வண்டி பாருங்கள். நம்ம ரெண்டு பேரும் தம்பிங்களை வந்து களை கூட போகிறாங்க, தெறி கூட போகிறாங்க பாருங்கள். பார்த்துனே இருங்க. எல்லாம் திருத்தணி கோயிலெலாம் போக போகிறாங்க, சொல்ல போகிறாங்க. இந்த வாங்க வாங்க. இந்த ஆஃபீஸரை விட கோட்டு போட்டு நடக்கிறான்னு ஒன்றும் புரியல. செம்ம அப்படியே நச்சுன்னு ஸ்டைலாக கலக்கலாக பாருங்க. யார் ஒருத்தர் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வராங்களோ அவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா வேறு லெவலில் எங்கேயோ போயிடுவாங்க போடுது. அதாவது என்ன சொல்லுவாங்க, ஆட போட ஆட போட. அதனால் எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதா இந்த வீடியோ லைவாக வரும். டீசல் எப்படியா பெட்ரோல் நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. நன்றி, வணக்கம்.